இன்றைக்கி காலையில் திருவான்மியூரில் இருக்கிற மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு தான் போயிருந்தேன். எப்போவும் நான் அடிக்கடி போகிற கோயில்களில் ரெண்டு ஒன்று, இந்த ரெண்டு சிவன் கோயில்களுக்கு தான் நான் அதிகமாக போயிருக்கேன். ஒன்று வந்து மருந்தீஸ்வரர், இன்னொன்று வந்து எங்கள் ஊரில், அதாவது உத்தரகோசமங்கையில் இருக்கிற மங்களநாத சுவாமி. அவங்க அந்த ரெண்டு கோயிலுக்கு அதுக்கும் இதுக்கும் ஒரு சேம் ஒற்றுமை என்னன்னா, அங்கே வந்து 2000 வருஷத்துக்கு மேலே பழமையான இலந்தை மரம் இருக்குது. சேம் இதே இங்கேயும் அதே போல் தான் வன்னி மரம், இதுவும் ரொம்ப பழமை வாய்ந்தது. இந்த வன்னி மரத்துக்கும் எங்களுக்கும் ஒரு இமோஷனல் கனெக்ட் என்ன அப்படின்னா, சின்ன வயசில் நாங்கள் பாப்பாவை கூட்டிகிட்டு போகும்போது அது அங்கே அந்த வன்னி மரத்துக்கிட்ட இருக்கிற நந்தி காதில் தான் போய் எனக்கு தம்பி வேணும் தம்பி வேணும்னு வேண்டிகிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான இடம். ஏன்னா மேரேஜ் ஆனதுக்கப்புறம் இங்கே நான் ரொம்ப அடிக்கடி வந்திருக்கேன். மாணிக்கண்ணன் மூலமாக தான் இந்த கோயிலுக்கு நாங்கள் போக ஆரம்பித்தோம். ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் மருந்தீஸ்வரரை. நீங்களும் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா திருவான்மியூரில் இருக்கிற மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இங்கே கோபூஜையும் நடக்கும். இதுக்கு பக்கத்துலேயே தான் பாம்பன் சுவாமிகள் கோயில் இருக்குது. சென்னை வந்தால் கண்டிப்பாக மறக்காமல் இந்த கோயிலை நீங்கள் விசிட் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.